வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 9/6/2024 Group 4 எக்ஸாமுக்கு சிலபஸ் வைஸா புது புக்கு பழைய புக்கை ஒருங்கிணைச்சி நோட்ஸா கொடுக்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் நோட்ஸ் வெறும் 13 பக்கத்துக்கு ரெடி பண்ணிருக்குங்க. இதை படிச்சா மினிமம் 1ல இருந்து 2 கேள்வி உறுதி அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டீங்க. ஆனா இந்த ப்ரூஃபை பாருங்க, கண்டிப்பா 1ல இருந்து 2 கேள்வி உறுதின்னு நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எதுன்னு 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். இதற்கான ஆன்சர் 6th new Tamil புக்கில் இருக்குது, 1730ன்னு கொடுத்துருப்பான். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 9ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல இருக்குது, முத்துலட்சுமி ரெட்டின்னு கொடுத்திருப்பான். அப்ப 2022 குரூப் 4ல 2 கேள்வியாச்சா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிடுகிறார் அப்படின்னு 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதற்கான ஆன்சர் 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருக்குது, தில்லையடி வெள்ளியம்மைன்னு இருக்கும். அதுக்கு அடுத்ததா தென்னாட்டை தன்னந்தனியாக ஆண்ட பெண் அரசி என்று புகழப்பெற்றவர் யாரு அப்படின்னு 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் 9ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல இருக்குது, ராணி மங்கம்மா அப்படின்னு கொடுத்திருப்பான். அப்ப 2019லயும் 2 கேள்வி இந்த தலைப்புல கேட்டிருக்கான். 2018ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 2016 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 2014 குரூப் 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 2013 குரூப் 4ல 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. கடந்த 10 வருஷ கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில இந்த 13 பேஜ் கொண்ட இந்த நோட்ஸ்ல இருந்து மினிமம் 1ல இருந்து 2 கேள்விகள் கேட்டிருக்கான். அதற்கான ப்ரூஃபோட சேர்த்து 16 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த தலைப்பு எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அதே மாதிரி இந்த தலைப்புக்கு ஒவ்வொரு தலைப்புக்கா தனித்தனியா நம்ம ஆன்லைன் டெஸ்ட் வைக்க போறோம். அந்த டெஸ்ட் எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இதே மாதிரி சிலபஸ் வைஸா உங்களுக்கு புது புக்கு பழைய புக்கை பிரிச்சு நோட்ஸா வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு ஃபர்ஸ்ட் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த நோட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அடுத்ததா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. இந்த மாதிரி நோட்ஸு, ஆன்லைன் டெஸ்ட்லாம் அதில் தான் வச்சிட்டு இருக்கோம். சரி, எங்கிட்ட வந்து டெலிகிராம் ஆப்பே இல்லை சார், ஒன்லி வாட்ஸ்அப் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு பொது தமிழ்ல மொத்தம் 52 தலைப்பு 3 பகுதியா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. கட்டாயமா சிலபஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல அந்த 52 தலைப்பு இருக்கு இல்லையா, ஒவ்வொரு தலைப்பா எடுத்து புது புக்கு, பழைய புக்கு, ஓல்டு கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு தான் உங்களுக்கு ஒவ்வொரு நோட்ஸா கொடுக்க போறோம். அதுல ஃபர்ஸ்டா மின்னல் வேக வழிகாட்டி 1ன்னு நோட்ஸை ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். சூப்பர்பா. இந்த டாபிக் எங்க இருக்கு சார் அப்படின்னு கேட்டா, நம்ம சிலபஸ்ல மொத்தம் 52 தலைப்புன்னு சொன்ன இல்லையா, 3 பகுதியா பிரிச்சு அதுல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பான். கரெக்டா? ரைட். அதுல 21 தலைப்பு இருக்கும். கரெக்டா? ஆமா. அதுல 17வது தலைப்பா தமிழ் மகளிர் சிறப்பு அப்படின்னு கொடுத்துட்டு மூவலூர் ராமாமிர்தம், டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார், வேலு நாச்சியார் மற்றும் சாதனை மகளிர், விடுதலை போராட்டத்தின் மகளிர் பங்கு, தில்லையடி வெள்ளியம்மை, ராணி மங்கம்மா, அன்னி பெசன்ட் அம்மையார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சில தலைப்பு புது புக்ல இருக்கு, சில தலைப்பு பழைய புக்ல மட்டும்தான் இருக்கு. ஆனா இந்த சிலபஸ் வந்து 2024 குரூப் 4க்குரியது. புரியுதுங்களா? ரைட். இதுல எந்த டாபிக் எங்க எங்க இருக்குன்னு பாத்துருவோமே. இதை பாருங்க, நான் வேர் டு ஸ்டடியே தனியா வச்சிருக்கேன். இதுல மூவலூர் ராமாமிர்தமும் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாரும் 9th new புக்ல இருக்காங்க. அது எந்த சாப்டர்னு நான் நோட்ஸ்லயே இருக்கும், நீங்களே பாத்துங்க. அதுக்கு அடுத்தது வேலு நாச்சியார் வந்து பாத்தீங்கன்னா 6th new புக்ல தாங்க இருக்கு. இதுல முக்கியமானது என்னன்னா, இந்த வேலு நாச்சியார் வந்து 2019 குரூப் 4ல கிடையாது. புரியுதுங்களா? 2022 குரூப் 4ல சேர்த்தாங்க, அதுலயும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது இப்போ தொடருது, அதனால இது ஒரு புது டாபிக் 6th new புக்ல இருக்கு. தெளிவா புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது சாதனை மகளிர்னு மற்ற பெண்களை பத்தி கேட்டிருக்காங்க. இது 9th புக்ல தெளிவா இருக்குதுங்க, புது புக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது விடுதலை போராட்டத்தின் மகளிர் பங்குன்னு கேட்டிருப்பான். இந்த தலைப்பு டைரக்டாவே 8th old புக்ல தான் இருக்கு, புது புக்ல இல்லை. சரிங்களா? அதுக்கு அடுத்தது தில்லையடி வெள்ளியம்மை. நீங்க 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்கை அங்கங்கமா தேடி பாருங்க.
தில்லையடி வெள்ளியம்மை பற்றி இருக்கவே இருக்காது. ஆனால் 9th old புக்கில் இது ஒரு சாப்டராகவே கொடுத்து வச்சிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ராணி மங்கம்மா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. அன்னி பெசன்ட் அம்மையாரா அவ்வளோவா 10 வருஷத்துல கேட்கவும் இல்லை, புக்லையும் அவ்வளவா இல்லை. சரியா? ஸோ இவ்வளோதாங்க. இதை பாருங்க, இப்போ தில்லையடி வெள்ளியம்மைன்னு எடுத்துக்கிட்டா 9th old புக்கில் இருக்குது. உங்ககிட்ட புக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கிற எல்லாத்தையும் அழகாக லைன் பை லைனாக மாற்றி கொடுத்துட்டேன். இதை நீங்கள் அப்படியே பிரிண்ட் போட்டு கூட படிச்சுக்கோங்க. 2023 எக்ஸாமில் கூட இதை பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்த தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ராணி மங்கம்மா, இதுவும் வந்து 9th old புக்கில் மட்டும்தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாயிண்ட் கூட இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர்கிட்ட புது புக்கு தான் இருக்கும், பழைய புக்கு இருக்காது இல்லையா? ஸோ நம்ம வந்து ஷார்ட் நோட்ஸாக கொடுக்கறத விட முழுசுமே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துடணும் தான் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வேலு நாச்சியார், இது 6th new புக்கில் இருக்குது. டைட்டிலே வேலு நாச்சியார் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த நோட்ஸ் இல்லைனாலும் புத்தகத்தை ரெஃபரன்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் வந்து கல்வியில் சிறந்த பெண்கள் அப்படின்னு 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு தலைப்பாகவே கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதில் இருக்கிறது எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இதில் தான் பாருங்க, முத்துலட்சுமி வராங்க, மூவலூர் ராமாமிர்தம் வராங்க, அதுக்கப்புறம் சில பெண்கள் சாதனை பெண்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒரு முட்டா படிச்சுக்குங்க. புக்கில் படித்தாலும் ஓகே தான், புது புக்கில். சரிங்களா? அதுக்கப்புறம் விடுதலை போராட்டத்தின் தமிழ் பெண்களின் பங்கு, அங்கே மகளிர் பங்குன்னு கேட்டான், இங்கே தமிழ் பங்கு, தமிழ் பெண்களின் பங்குன்னு 8ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் கொடுத்துருக்கான். ஸோ இதில் வேலு நாச்சியார் இருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அம்மாளும் அம்புஜ அம்மாளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு முறை படிச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2018 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்கோம். சரிங்களா? அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ வெறும் 13 பக்கங்க. உக்காந்து படிச்சிங்கன்னா ஒரு மணி நேரம் போதும். ஏன்னா இதில் எதுவும் டிஃப்ரெண்ட்டாக இல்லை. இதை இலக்கண குறிப்பு, சொல் பொருள், பாடல் இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். ஒன்றுமே கிடையாது. ஆண்டு கூட நிறைய இல்லை. அழகாக 1 ஹவரில் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் ஒரு கொஷின் உறுதிங்க. அதுவும் மகளிர் பற்றி கேள்வி கேட்காம இருக்கவே மாட்டாங்க. கடைசி 2 கொஷின் பேப்பர்லையும் ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்கான். அதுவும் டைரெக்டாக கேட்பாங்க. அதற்கான ப்ரூஃபும் கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இதோட நாங்கள் விடலை. ஒவ்வொரு இப்போ தில்லையடி வெள்ளியம்மையா மேக்ஸிமம் எவ்வளோ கொஸ்டின் கேட்க முடியுமோ அழகாக குரூப் ஒரு தரத்தில் நம்ம டெஸ்ட்டாக வைக்க போகிறோம். அதனால தான் உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேனே. ஓகேங்களா? சரி சார், சூப்பர், இதை முடிச்சிடுறேன். நீங்கள் அடுத்த நோட்ஸ் ரெடி பண்ணுங்க. அம்மா இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, இந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குதுல்ல, அப்படியே கீழே வந்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே டெஸ்ட்லாம் வச்சுட்டு இருக்கோம். கரண்ட் அஃபேர் டெஸ்ட்டு, ஜிகே டெஸ்ட்லாம், இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். மறக்காமல் எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பாருங்கள். அப்படியே வந்தீங்கன்னா P PDFன்னு எழுதியிருப்பேன். PDF அவ்வளோ சரியா? அது PDF இல்லையா, ஜஸ்ட் PDFனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க, நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை டச் பண்ணுங்க. அதை டச் பண்ண தலைமாலேயே 15 14 13 டைமர் ஓடும். அந்த ஒரு 15 செகண்ட், பெருசாலாம் இல்லை, 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. டவுன்லோட் நவ்னு அங்கேயே ஒரு பட்டன் வந்து கிரியேட் ஆகும் ப்ளூ கலரில். அதை கை வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். தெளிவாக புரியுதுங்களா? அடுத்து ஒரு நோட்ஸில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த டாபிக் அழகாக முடிச்சு வச்சிருங்க. நான் 52 தலைப்பை அங்கங்கமாக பிரித்து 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 கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் ஜஸ்ட்டு படித்து பாஸ் பண்ண தயாரா அப்படின்னு கமெண்ட் சொல்லிடுங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். வேற ஏதாவது இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நோட்ஸ் கொடுக்கணும்னு ஒரு ஐடியா இருந்தால் அதையே கமாண்டில் கொடுங்க. நல்ல விஷயமா இருந்தால் அதையும் செய்வோம். நமக்கு தேவை வரக்கூடிய குரூப் 4ல ஒரு வேலை. ஆமாம் ஜாமி. Bye brother and sister.